D WAR தோழர்களுக்கு வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பு TamilNadu சட்டமன்ற பேரவையில் மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு மேம்பாடு தொடர்பான மிக முக்கியமான அறிவிப்பாக அது பார்க்கப்படுகிறது. அந்த அறிவிப்பு வந்த உடனேயே பல்வேறு காரணங்களை சொல்லி TamilNadu பாஜக அந்த அறிவிப்பை, அந்த வளர்ச்சி திட்டத்தை, அந்த உட்கட்டமைப்பு மேம்பாட்டை எதிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள். அது என்ன திட்டம், TamilNadu பாஜக ஏன் எதிர்க்கிறது, அதை எதிர்ப்பதன் மூலமாக தன்னை தமிழர் விரோதி என்பதை எப்படி அது வெளிப்படையாக அறிவித்துக் கொள்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பு D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். TamilNadu சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு துறைகளினுடைய மானிய கோரிக்கைகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு துறைக்குமான புதிய புதிய அறிவிப்புகள் அதில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு திட்டங்கள் பல திட்டங்களை 110 விதியின் கீழ் அறிவித்தார். அதில் மிக முக்கியமான ஒரு திட்டம் திருச்சியில் கலைஞர் பெயரிலான பிரம்மாண்டமான நூலகம் ஒன்று, அடுத்தது ஹொசூரில் தமிழ்நாட்டிற்கான புதிய விமான நிலையம் ஒன்று அப்படிங்கிற அறிவிப்பை அவர் வெளியிட்டார். ஹொசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் 2000 ஏக்கர் பரப்பளவில் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்த உடனேயே ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதற்குள்ளாக இது சாத்தியமற்ற அறிவிப்பு, இதை அறிவிப்பதற்கு முன்பு ஏற்கனவே ஒன்றிய அரசு இந்த ப்ரப்போசலை, இந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டது, 2 ஆண்டுகளுக்கு முன்பே நிராகரித்த ஒன்றை இவர் புதிதாக அறிவிக்கிறார் அப்படின்னு annamalai யும் TamilNadu பாஜகவும் சொன்னார்கள். அப்போ உடனே மக்கள் எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு புதிய விமான நிலையம் வருதுன்னா ஏன் ஒன்றிய அரசு அனுமதிக்க மறுக்கிறது? ஒன்றிய அரசு அனுமதிக்க மறுக்குதுன்னா அனுமதி கொடுன்னு தானே கேட்கணும், திட்டத்தை கைவிடுன்னு கேட்பது நியாயம் இல்லையே அப்படின்னு மக்கள் எல்லாம் கேட்க தொடங்கின உடனேயே annamalai ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தார். 150 கிலோமீட்டர் சுற்றளவில் ஏற்கனவே ஒரு airport இருந்துச்சுன்னா புதிய airport கட்ட முடியாது அப்படின்னு ஒரு டெக்னிக்கலாக ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்தார். அப்போ நமக்கு என்ன திருப்பி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் புதிதாக அமைக்கப்படவிருக்கக்கூடிய பராந்தர் விமான நிலையத்துக்குமே கூட 150 கிலோமீட்டர் தூரம் இருக்காது. அதே போல் அங்கே பெங்களூரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் தும்கூரில் இருக்குது, அதே போல் ஹசனில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது, மைசூரில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு விமான நிலையங்கள் 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டப்பட்டது. அதை விட மிக முக்கியமாக டெல்லியில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது. அந்த விமான நிலையத்திலிருந்து இப்போது புதிதாக நொய்டாவில், உத்தரப்பிரதேசத்தினுடைய நொய்டாவில் ஒரு விமான நிலையம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டுத்துக்கும் தூரம்னு பார்த்தீங்கன்னா 86 கிலோமீட்டர் தான் தூரம். அப்போது உத்தரப்பிரதேசத்தில் 150 கிலோமீட்டர்னு கணக்கு பார்க்காம ஒரு விமான நிலையத்திற்கு அனுமதி கொடுக்க முடிய ஒன்றிய அரசால், மோடி அரசால் தமிழ்நாட்டுக்கு ஏன் அந்த அனுமதியை கொடுக்க முடியாது அப்படின்னு நியாயமான கேள்விகள் annamalai யை நோக்கி எழுந்தது. உடனே annamalai என்ன சொன்னார்னா, பெங்களூர் இன்டர்நேஷ்னல் airport லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட ஒன்றிய அரசு மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த பெங்களூர் airport 25 ஆண்டுகளை எட்டுகிற வரை, அதாவது 2033 வரை புதிதாக 150 கிலோமீட்டர் சுற்றளவில் விமான நிலையங்கள் அமைக்க முடியாது அப்படின்னு புதுசாக இன்னொரு காரணத்தை கொண்டு வந்தார். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வில்சன், மூத்த வழக்கறிஞர் அவர்கள் ஒரு வேலிடான ஆர்குமெண்ட்டை முன் வச்சார். என்னன்னா, இந்த மாதிரி 150 கிலோமீட்டர் அது இது இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் ஓகே, பெயில் அதாவது BIAL Bangalore international airport limited அந்த நிறுவனத்திற்கும் ஒன்றிய அரசிற்கும் இடைப்பட்ட அந்த ஒப்பந்தமானது தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தாது. ஏன் அப்படின்னா, ஒரு தனியார் முகமையோடு போடப்படக்கூடிய வணிக ரீதியிலான ஒப்பந்தம் பிற மாநிலங்களினுடைய நலனையோ பிற மாநிலங்களுடைய உரிமையோ பறிக்கும் வகையில் இருந்தால் அது செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதையும் தமிழ்நாட்டை அந்த அக்ரிமெண்ட்டில் பெரிய அளவில் கன்சிடர் பண்ணி அதனுடைய கருத்துக்களை கேட்காமலேயே பெங்களூருக்கும் பெங்களூரு விமான நிலையத்தினுடைய அந்த தனியார் நிறுவனத்திற்கும் ஒன்றிய அரசுக்குமான அக்ரிமெண்ட்னால நாங்கள் ஏன் எங்கள் திட்டத்தை ரத்து பண்ணிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்டார். மூன்றாவதாக, அந்த BIAL அந்த அக்ரிமெண்ட் வந்து 2004ஆம் ஆண்டு போடப்பட்டது. அந்த அக்ரிமெண்ட்லேயே தெளிவாக இருக்கிறது, எக்ஸப்ட் மைசூரு அப்புறம் ஹசன் அப்படிங்கிற மாதிரியான 2 airport டுக்கு அது எக்ஸப்ஷன் கொடுத்துருக்கிறது. அப்போ பெங்களூரு இருக்கக்கூடிய விமான நிலையம் போடப்படுகிற அந்த ஒப்பந்தம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களுக்கு விலக்கு கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்வது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி அந்த BIAL அந்த அக்ரிமெண்ட் வந்து செல்லுபடி ஆகாது, அது தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு எதிராக இருப்பதால், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டத்திற்கு எதிராக இருப்பதால், தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக இருப்பதால் அதை TamilNadu பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ரிப்ளை, ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறார். உடனே annamalai என்ன பண்ணுறார், முதல்ல வந்து 150 கிலோமீட்டர்னாரு, கட்டவே முடியாதுன்னாரு. அப்புறம் 150 கிலோமீட்டர்னாரு. சரி, இந்த 150 கிலோமீட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா BIAL அக்ரிமெண்ட்டில் இருக்குன்னு சொன்னார். அந்த அக்ரிமெண்ட் செல்லாது, அந்த அக்ரிமெண்ட் எங்களை கட்டுப்படுத்தாது அப்படின்னு ஒரு மாரல் கிரவுண்டில் நியாயமான விஷயங்களை எடுத்து வச்ச உடனே சரி அதை கூட விட்டுருங்க, சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி போட்ட கைட்லைன், வழிகாட்டி நெறிமுறை, அந்த நெறிமுறையிலையும் இந்த 150 கிலோமீட்டருக்குள்ளே airport அமைக்கக்கூடாதுன்னு இருக்குது அப்படின்னு புதிய விளக்கத்தை சொன்னார். இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, அந்த கைட்லைன் படி யார் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியினுடைய கைட்லைன் படி 150 கிலோமீட்டருக்குள்ள அமைக்க முடியாதுன்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய நொய்டாவில் எதற்காக 86 கிலோமீட்டரில் அமைக்கிறீங்க? இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டிற்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற கேள்வி ஒன்று எழுது. ரெண்டாவது, அவர் அதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு டாக்குமெண்ட்டை ஷேர் பண்ணுறார். அந்த டாக்குமெண்ட்டில் 8வது செக்ஷன் சப்செக்ஷன் 1A வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி 150 கிலோமீட்டருக்குள்ள புதிய விமான நிலையங்கள் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் 8.1B section பியில் மிக தெளிவாக தேவை ஏற்படுமானால் அது குறித்த ப்ரப்போசல், புதிய airport 150 கிலோமீட்டரில் அமைக்கணுங்கிற ப்ரப்போசல் வருமானால் ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் மீது அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை ஆய்வு செய்து அந்தந்த கோரிக்கைகளை ஒன்றிய அரசு பரிசீலித்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு விதிவிலக்குகளை அவர் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய, அவர் ஆதாரமாக பகிர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆவணமே வழங்குகிறது. அப்போது அவர் ஷேர் பண்ணுற ஒரு டாக்குமெண்ட்டை கூட ஒழுங்காக படித்து ஷேர் பண்ணக்கூட வழியற்றவர்களாக பாஜகவினரும் அதனுடைய மாநில தலைவரான annamalai யும் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வினோதமானதாக இருக்கிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, TamilNadu ஒரு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணி ஒன்றை முன்னிறுத்துது. அதற்கு லீகலாக பெங்களூரு இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனமும் ஒன்றிய அரசும் போட்டுக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் தடையாக இருக்குன்னே வச்சுப்போம். அந்த தடையை நீக்குவதற்கு அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னு கேட்பது தானே தமிழ்நாட்டினுடைய நலனுக்கான பேச்சு. அதை விட்டுட்டு அந்த அக்ரிமெண்ட் இருக்குது, அந்த ஒரு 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 ஒப்பு, அதை செல்லாத ஒரு அக்ரிமெண்ட்டு, அதை காரணம் காட்டி நீங்கள் வளர்ச்சி திட்டத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டை முடக்குவது அப்பட்டமான தமிழர் விரோத நடவடிக்கை. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் மீது மிகப்பெரிய பொறாமை கொண்டு TamilNadu பாஜக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. இன்னொன்று, இவர் அடிக்கடி சொல்லுவார் ப்ரௌட் கன்னடிகா ப்ரௌட் கன்னடிகான்னு. அப்போ அந்த BIAL அக்ரிமெண்ட்டை இவர் வந்து கிரிட்டிசைஸ் தானே பண்ணணும். நீங்கள் மைசூருக்கும் ஹசனுக்கும் விதிவிலக்கு கொடுக்குறீங்க, ஹொசூருக்கு விதிவிலக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு தமிழ்நாட்டின் நலன் குறித்து இவர் கேட்டிருந்தார்னா இவர் நியாயவான். ஆனால் மைசூரை பற்றி பேசலை, ஹசன் பற்றி பேசலை, அந்த அக்ரிமெண்ட்டை காரணம் காட்டி தமிழ்நாட்டில் வளர்ச்சி திட்டம் மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னா இவர் சொல்லக்கூடிய அந்த ப்ரௌட் கன்னடிகா ப்ரௌட் கன்னடிகா அப்படிங்கிற அந்த சொல் வந்து எவ்வளவு உண்மை புரிந்தது, அர்த்தம் புரிந்தது, அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்நாடகாவுக்காக இங்கே உழைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது புரியுது. சரி, இப்போ கர்நாடகா, இப்போ தமிழ்நாடா கர்நாடகாவானா பாஜகவினருக்கு கர்நாடகா மேலே ஒரு பாசம் வரும். தென்னிந்தியாவா வட இந்தியாவா அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக காரர்களுக்கு தென்னிந்தியாவை விட வட இந்தியா மேலே ஒரு பாசம் வரும் அப்படிங்கிறது இயல்பானது, அது நமக்கு தெரியுது. ஆனால் இது முதல் முறை அல்ல. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூருக்கு வருகிற போது அது குஜராத், அது நிறுவனம் ஒன்று குஜராத்துக்கு அந்த மாநிலத்திற்கு அவர்கள் அழைத்து போகிறார்கள் ஒன்றிய அரசு. ஏன் அப்படின்னா அந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவிலான மானியம் ஒன்றிய அரசு கொடுப்பது கிட்டத்தட்ட 50% மேலே. அப்போ அந்த மானியம் வேணும்னா நீ குஜராத்தில் தொடங்கு அப்படின்னு மிரட்டுறாங்க அப்படிங்கிற அளவிற்கு முதலமைச்சர் பகிரங்கமாக கோவையிலே குற்றம் சாட்டினார். அதற்கு பதில் கிடையாது. அப்போ மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி வந்தாலும் தூக்கிட்டு போவோம், airport வந்தாலும் அதை எதிர்ப்போம். ஒரு Mall, லூலு மால்னு ஒரு Mall, அதை நான் வந்து விடவே மாட்டேன், ஒரு செங்கல் கூட வைக்க, அதை Mall திறந்தாச்சு இன்னைக்கு, அது வேற கதை, வைக்கவே விட மாட்டேன் அப்படின்னு ஒற்றை காலில் நின்றவர் annamalai. ஆனால் அதே மாதத்தில் உத்தரப்பிரதேசத்தில் லூலு Mall திறக்கப்பட்ட போது கப் சிப்புன்னு இது வளர்ச்சியின் அறிகுறி அப்படின்னு பாஜகவினர் ப்ரமோட் பண்ணிட்டாங்க. அப்போது TamilNadu ட்டில் ஒரு சின்ன கடை திறக்கிறதுல தொடங்கி, ஒரு Mall திறக்கிறதுல தொடங்கி, airport, பெரும் தொழில் நிறுவனங்கள் எது வந்தாலும் அதை எதிர்ப்பதை தன்னுடைய முதன்மை இலக்காக பாஜக கொண்டிருக்கிறது. இது இன்னைக்கு நேத்தி கிடையாது, தொடர்ந்து அவர்களுடைய செயல்பாடு இந்த வகையில்தான் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த மாதிரி TamilNadu க்கு எதிரான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆதாரமாக காட்டுவதும் கூட ஏறக்குறைய ஒரு ஃப்ராடான ஆதாரமாக இருக்குது. அந்த அவர் கொடுக்குற டாக்குமெண்ட்டே கூட அவர் ஒழுங்காக படிக்காமல் ஷேர் பண்ணுறாரு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த எஸ்கேப் கிளாஸ் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த கைட்லைனை வந்து உருவாக்குனாங்க இல்லையா, அவர் பகிர்ந்த அந்த கைட்லைனில் தான் அந்த எஸ்கேப் கிளாஸும் இருக்குது. அவர் பேரா 1 படிச்சுட்டு முடியாதுங்கிறாரு, பேரா 2 படித்தா அது முடியும்னு தெரியும். சரி, படிக்காமல் ஷேர் பண்ணாரான்னா அப்படி கிடையாது, படித்தார். ஆனாலும் TamilNadu டின் மீதான வெறுப்பு கண்ணை மறைத்த காரணத்தினால் அவர் அதை ஷேர் பண்ணார். ஒரு கைட்லைனோ அக்ரிமெண்ட்டோ TamilNadu டின் நலனுக்கு எதிராக இருக்குமானால் அந்த கைட்லைனையும் அக்ரிமெண்ட்டையும் தான் திருத்தணும்னு சொல்லணுமே தவிர நீங்கள் திட்டத்தை கைவிடுங்கன்னு சொல்வது எந்த வகையிலும் நியாயமாக இருக்காது. எனவே TamilNadu டினுடைய வளர்ச்சி திட்டங்களை புறக்கணிக்கக்கூடியவர்களுக்கு தக்க பாடத்தை நாம் புகட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.